Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம Uzhavan Paathai. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து அப்பக்கோவன் கிழங்குங்க. நம்ம வந்து லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் காமிச்சிருந்தோம், ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதில் இருக்க அந்த குட்டி குட்டி பல்ப்ஸ் ஃபுல்லாகவே வந்து நம்ம நம்மளோட தோட்டத்திலே பேக்கெட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா அதெல்லாம் எந்தளவுக்கு தழைஞ்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி பல்ப்ஸ் வந்து கொஞ்சம் காம்போ மாதிரி ஹெர்ப்ஸ் ஃபுல்லாக காம்போவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உமன்ஸ் டே ஆஃபராக கொடுக்கலான் இருக்கோம். டூ ஃபிஃப்டி ருப்பிக்கு ஒரு காம்போங்க. இதில் வந்து என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரேர் வெரைட்டிஸ் அப்பக்கோவன் கிழங்கு வந்து ஒன்று வருங்க. அடுத்து வெட்டிவேர் ஒன்று வரும், பிரிங்கராஜ் பிளான்ட் ஒன்று வருங்க, அவுரியோட சீட்ஸ் கிடைக்கும். அப்புறம் வந்து வேறு ஏதாவது ஒரு ஹேர்போட கட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு அதுக்குள்ளே இருக்குங்க. இது வந்து டூ ஃபிஃப்டி ருப்பி ஒரு காம்போ. இது வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து லிமிட்டட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் அவைலபிளில் இருக்குது. இது எப்போ வர அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மார்ச் டென் வரை மட்டும்தான். இது உமன்ஸ் டே ஆஃபராக மட்டும்தான் நம்ம தரோம். இது வந்து அவுரி சீட்ஸ்லாம் நம்மக்கிட்ட ரொம்ப லிமிட் மட்டும்தாங்க இருக்குது. இப்போ தான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்ம கிளியரன்ஸ் சேல் மாதிரி ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மக்கிட்ட இருக்க இந்த கொடி சம்மங்கி பிளான்ட் ஃபுல்லாகவே நல்ல ரூட் நல்லா பெருசு பெருசாக ஆயிடுச்சுங்க. ஏன்னா நம்ம பேக்கெட் போட்டு ரொம்ப நாள் ஆகுது அப்படின்றனால நல்ல ரூட்லாம் பெருசாகிடுச்சு. நம்ம ரூட் வந்து எதுக்கு பேக்கெட்க்கு கீழே வர போக ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம்னா, பிளான்ட் வந்து நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஃபைவ் டு சிக்ஸ் ஃபீட் வந்து ஹைட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த டைம் இருக்க பிளான்ட் எல்லாமே மதர் பிளான்ட்டுங்க. ஆனால் இந்த மாதிரி இருக்க பிளான்ட்டு தான் இருக்கும். பாருங்கள், சின்ன சின்ன பிளான்ட்டோட சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக தாங்க இருக்கும். ஆனால் இதோட ஏஜ் வந்து ஆல்ரெடி நம்ம பேக்கெட்டில் வச்சே கிட்டத்தட்ட ஒன் இயர் கிட்ட இருக்குங்க. இப்போ நீங்கள் மண்ணில் வச்சிங்க அப்படின்னா ஃபுல்லாக பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். நிறைய இதில் இப்போவே பட்ஸ் வந்து இரு வர ஆரம்பிக்குதுங்க. நல்லா தரையில் வச்சிட்டோம் அப்படின்னா இந்த சம்மர் முடியங்குள்ளேயே உங்களுக்கு வந்து பிளான்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். கிளியரன்ஸ் சேலாக இவ்வளோ நாள் வந்து அதை வந்து டூ ஹண்ட்ரட் ருப்பிக்கு பிளான்ட்ஸ் கொடுத்துட்ருந்தோங்க. இப்போது இந்த ஒரு காம்போஸ் இந்த செட் மட்டும்தாங்க இருக்குது. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பிளான்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த பிளான்ட் மட்டும் ஹண்ட்ரட் ருபி ப்ளஸ் ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோங்க. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து ரொம்ப ஒரு பாதி காஸ்ட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் வந்து கொடி சம்மங்கி டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருந்தாங்க. இப்போ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். இது வந்து இந்த ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பிளான்ட்ஸ்க்கு மட்டும்தான். அதே மாதிரி அப்பக்கோவன் அந்த காம்போவுமே ஹெர்ப்ஸ் காம்போவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுவுமே வந்து மார்ச் டென் வரை மட்டும்தாங்க. அதுக்கு மேலே அவைலபிள் இல்லை. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து நம்மக்கிட்ட இதுவுமே கிளியரன்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த மாதிரி ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங்ஸு பிளான்ட்டாகவே நம்மக்கிட்ட அவைலபிளில் இருக்குது. அந்த பிளான்ட் எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாகவே நம்மக்கிட்ட அவைலபிளில் இருக்குங்க. வேணுன்றவங்க இதுவுமே ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். Okay friends, thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.